பிரசங்கி மூணாவது அதிகாரத்தில் கடைசி ஒரு வேர்ஸ் இருக்குது. அதில் வந்து அதில் ஒரு வேர்ட் இருக்கும். அந்த வேர்டு வந்து என்னை ரொம்ப என்னை நடுங்க வச்சது. நான் அடிக்கடி யூத் மீட்டிங்லலாம் அதை பேசுவேன்.
ஓகே. ஓகே.
அதை வந்து அதில் அந்த வேர்டுடைய மீனிங் என்னென்னா, ஆண்டவர் வந்து நியாயத்தில் நிறுத்தும்போது நம்முடைய தப்பெல்லாம் எல்லாருக்கும் முன்னாடியும் வெளிக்காட்டுவாங்களாம்.
ம். ஓகே. ஆ.
அப்போ நான் யூத் மீட்டிங்கில் சொல்கிறது தான், இப்போது நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் ஒரு ப்ரொஜெக்டில் போட்டு காமிச்சா எத்தனை பேர் இந்த இடத்துல இருப்பீங்க? ஏன்னா அந்த வேர்ட் படிக்கும்போது ஃபஸ்ட்டு நான் என்னதான் என் தப்பெல்லாம் ஒரு வேளை எல்லாருக்கும் முன்னாடி போட்டு காமிச்சேன், ஒரு ஆள் என்னை அக்செப்ட் பண்ணாது. ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் அவர் என்னை இவ்வளோ நேசிக்கிறார்ல.
அமேசிங். உண்மையிலேயே அதை யோசிச்சு பார்க்கும்போது ஆமால்ல, யாருமே நிக்க மாட்டாங்கங்கிற ஒரு சிச்சுவேஷன்ல ஆண்டவர் நம்ம கூட நிப்பார்.
நிச்சயம், எஸ். அதே போல தான் அதில் தேர்ட் ஸ்டான்ஸாக, நான் தலை குனிந்த போது என் கூட வந்தீர், நான் குனிந்த இடத்துல என் தலையை நிமித்தினேன். அந்த ஸ்டான்ஸை வந்து என் லைஃப்பில் சாட்சியாகவே நடந்துச்சு. நான் வந்து ஊழியம் செய்யணும்லாம் என்னுடைய பிளான் கிடையாது.
ஓகே.
என்னுடைய பிளான் என்ன, அதான் நான் சொன்னல, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறதுனால என்னுடைய பிளான் எல்லாமே படித்து முடிச்சோன்னா அப்ராட் போயிடணும்.
ஓகே. ஓகே. பிசினஸ் மாரியா?
எங்கள் அண்ணன் வேறு அண்ணன் வேறு சிங்கப்பூரில் இருக்கிறாங்க, எப்படியாவது அண்ணன் காலை பிடிச்சி எடுத்து அங்கே போயிடணும்.
<laughs>
ஸோ மினிஸ்ட்ரி அந்த மாதிரி எந்த எண்ணமே எனக்கு கிடையாது, அந்த சைடே வரக்கூடாது அப்படின்னு தான் இருந்தேன்.
ஓகே. இந்த சைடே வரக்கூடாது.
ஆனால் அப்பா கூட எல்லாமே போவேன், அப்பா கூட கார் ட்ரைவ் பண்ணிட்டு அப்பா கூட போவேன்.
ஓகே. ம்.
பட் மினிஸ்ட்ரி அந்த எண்ணமே எனக்கு இல்லை. ஆனால் தேர்ட் இயர்லாம் ஆண்டவர் வந்து என்னை சந்திச்சாங்க.
ஓகே.
என்னை சந்தித்த அனுபவம் வந்து அது பெரிய விஷயம்.
எப்படி அத சொல்லுங்களேன். ஆக்சுவலி அது ஒரு கொஸ்டினா வச்சிருந்தேன்.
ஓகே, நான் அது ஃப்ளோ இருக்கிறதுனால அப்படியே சொல்லிடுறேன்.
அந்த ஃப்ளோல சொல்லிருங்க. ஆ சொல்லிருங்க.
நான் சந்தித்தது என்னென்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் என் காலேஜ் முடிச்சுட்டுலாம் வந்த உடனே ஈவினிங் வெளியில் போயிடும்.
Okay.
வீட்டில் நான் ரொம்ப நேரம் இருக்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப பேரண்ட்ஸை வேதனைப்படுத்துறதுனால எங்கள் அப்பா அம்மா ரொம்ப என்கிட்ட பேச மாட்டாங்க.
Okay. Okay.
பேச மாட்டாங்கன்னா அவங்க அவ்வளோ வேதனையில் இருந்தாங்க.
Okay.
ஸோ அவங்கள நான் குத்தம் சொல்ல மாட்டேன் என்றைக்குமே.
Okay. Okay.
அவங்க அவ்வளோ வேதனையில் இருந்தாங்க. ஸோ நானும் ரொம்ப பேச்சு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க பேசினாலே அழுதுருவாங்க என்ன என் லைஃப்பை நினச்சி.
Okay. அந்த அளவுக்கு ஓகே.
அந்த அளவுக்கு நான் வேதனை கொடுத்துருக்குறேன். ஸோ நான் வந்து வீட்டுக்கு வந்த உடனே வெளியில் போயிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு வேறு கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. ஆனால் சுற்றி சுற்றுறது, மீட்டிங் ஒன்றும் அட்டன் பண்ண மாட்டேன்.
ம். ம்.
இங்கே பைபிள் ஸ்டடி நடக்கும், நான் வெளியே போயிடுவேன். <laughs> அப்போ அதே போல் அன்றைக்கி ஒரு நாள் பைபிள் ஸ்டடி நடக்குது, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போயிட்டேன்.
மேல போயிட்டீங்க.
ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான், ஷெக்கின்னு ஒருத்தன்.
ஓகே.
அவன் ஒரு ஆண்டவரை அறிஞ்ச ஒரு பிள்ளை. அப்போ அவன் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவான், டேவிட் நீ போகிற ட்ராக் சரியில்லை, நீ போகிற ட்ராக் சரியில்லை, நிறைய தடவை சொல்லுவான்.
ம். ம்.
பட் நான் அதை மைண்ட் பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஆனால் அன்னைக்கு வெளியில் போயிட்டு என்னை வீட்டில் கொண்டு விட்றான். அப்போ மேலே மீட்டிங் நடக்குது, பைபிள் ஸ்டடி நடந்துட்டு இருக்குது.
ஓகே.
வீட்டில் யாரும் இல்லை, வீடு க்ளோ க்ளோஸ் பண்ணல, நான் வருவேன்னு தெரியும்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணல.
ஆ. ஆ.
ஆனால் அவன் என்ன வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் அவன் பைக்கில் கொண்டு விட்டுட்டு திரும்பும்போது போக இருந்தவன் டக்குன்னு நிறுத்தி என்கிட்ட பேச தொடங்கினான்.
ம்.
டேவிட், உன் லைஃப் ரொம்ப மோசமாக போகுது, ஆண்டவர் உன்னை ரொம்ப நேசிக்கிறாங்க அப்படின்ட்டு, நான் ச நீ போகிற ட்ராக் சரியில்லை, ஆண்டவர் உன் மேலே பெரிய திட்டம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு வேர்டாக பேசுகிறான். நிறைய தடவை பேசியிருக்கிறான். ஆனால் அன்னைக்கு பேசும்போது என் உள்ள உடையுது.
ஓகே.
நான் அவன் முன்னாடி அழுறேன், என்னை அறியாமலே ஒரு கண்ணீர் வருது. என் உள்ள அப்படியே என்ன அப்படியே இருக்குது, இறுகி நான் அழுறேன். எனக்கு ஓன்னு அழணும். இப்போ அவன் ரோட்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறான்.
ஓகே.
பேசும்போது அப்பாவுடைய ப்ரெசன்ஸ், அந்த அன்பை வந்து நான் உணர்ந்து அழுகிறேன்.
ஓகே.
அழுதுட்டு நான் சொல்கிறேன், நான் திருந்திருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை அனுப்பிட்டேன். அவன் போகும்போது ரெண்டாவது ஒரு வேர்டு சொல்கிறான், டேவிட் நான் பேசலை, யாரும் என்னை பேச வச்சது போல் இருந்துச்சு, நான் நானாக பேசலடா, ஏதோ தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கிட்டு அவன் போயிட்டான்.
நான் அன்னைக்கு உடஞ்சேன். வீட்டில் யாரும் இல்லை, மேலே மீட்டிங் நடக்குது. ஓடி எங்கள் ரூமுக்கு வந்தேன். ரூம் லைட் ஒன்றுமே ஆன் பண்ணல. கட்டில் பக்கத்தில் முழங்கால் போட்டு ஓன்னு அழுதேன். யாருக்கும் தெரியாது, சத்தம் போட்டு அழுதேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பண்ண தப்பெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி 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 அழுதேன். அழுது முடிச்சுட்டு எங்கள் அப்பா மீட்டிங் முடிச்சு வந்தாங்க. வந்த உடனே எங்கள் அப்பா ஆஃபீஸ் ரூமில் போயிருந்தாங்க. ஓடி அப்பா காலில் போய் விழுந்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்ட்டு, நான் பண்ண தப்பு, நான் ரொம்ப உங்களை வேதனைப்படுத்திட்டேன். எங்கள் அம்மாவுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். எங்கள் அப்பா கெட்டி பிடிச்ச அன்னைக்கு தான் அவங்க பட்ட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது.
ஓ!
அன்னைக்கும் அழுதாங்க.
ஆண்டவர் என் ஜெபத்த கேட்டுட்டாரு.
எதை நினச்சின்னா சந்தோஷத்தில் அவங்க இதுக்கு தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
அன்னையிலேருந்து நான் என் அப்பா அம்மாவுடைய அன்பை ருசித்தது வந்து அதிகம். அப்போ தான் யோசித்தேன், ஐயோ இவ்வளோ நாள் இதை ருசிக்காம விட்டேனே. அதான் நான் எப்போவுமே யூத் மீட்டிங்கில் ஒரு நாளும் அப்பா அம்மாவை மட்டும் வேதனைப்படுத்துறாருங்க.
கண்டிப்பா.
நிச்சயமாக அது வந்து ஏன்னா அதனால நிறைய விஷயங்களை என் லைஃப்பில் நான் இழந்திருக்கேன்.
ஓகே. இப்போ உங்களால அத யோசிக்க முடியும்.
இப்போ யோசிக்க முடியுது, ஐயோ நான் அதை இழந்துட்டேனேன்னு இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் அநேக விஷயங்கள்.
அப்படியா? ஓகே.
ஆமாம்,
எந்த மாரி லைக்?
நிறைய நன்மைகள். நான் ஒருவேளை ஆண்டவருக்குள்ளே இருந்து நான் அப்பா அம்மா கீழ்ப்படிஞ்சிருந்தேன்னா ஆண்டவர் வந்து என்னைக்கோ என்னை வந்து எப்படியோ வச்சுருந்துருப்பார் நிச்சயமாக.
ஓகே. யா, கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு அப்படிப்பட்ட சான்சஸ்லாம் வந்துச்சு நான் படிக்கும்போது, மினிஸ்ட்ரிலையும் சரி படிப்புலையும் சரி.
ம், ம்.
நான் உண்மையிலே ஆண்டவருக்குள்ளே ஒழுங்காக இருந்து வந்திருப்பேன்னா அதான் ஆண்டவர் வந்து அதினதின் காலத்தில் எல்லாத்தையும் நேர்த்தியார். நம்ம அந்த ட்ராக்ல நிற்கும் போது தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும்.
கண்டிப்பா.
நம்ம நிற்கலைன்னா அதை பெற்றுக்கொள்ள முடியாது.
ஆமா, முடியாது.
எஸ், அதை மிஸ் பண்ண பிறகு அதை போய் தேடினா வேஸ்ட்.
ம். கிடைக்காது. எஸ்.
அப்போ தான் இந்த நான் தலைகுனிந்த போது அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து நான் ரொம்ப டவுன். ஏன்னா டீச்சர்ஸுக்கும் தெரியும் நான் ஒழுங்காக படிக்க மாட்டேன்.
ஓகே.
ஆனால் எல்லாருக்கும் பாஸ்டர் பையனால் ஒரு நல்ல பேர் டேவிட் டேவிட்னு அப்படின்னு இருக்கும். இன்னொன்று நான் எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவேன். வீட்டில் இருந்து ரூபாயெல்லாம் அடிச்சு மாற்றிட்டு போய் எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவேன்.
ஓ! Okay.
அதனால எல்லாருக்கும் என் மேலே நல்ல பாசம் உண்டு. பட் நான் படிக்க மாட்டேன். எங்கள் டீச்சர்ஸுக்கெல்லாம் நான் படிக்கலை.
Ah, okay.
எங்கள் வீட்டில் எல்லாரையும் நல்லா தெரிஞ்சதுனால என்கிட்ட நல்லா பேசுவாங்க.
Okay.
பட் நான் படிக்க மாட்டேன் தெரியும்.
Okay.
So இதனால நான் ரொம்ப உடஞ்சிருந்தேன். எனக்கு அரியர்ஸும் இருந்துச்சு, ஒரு Eight arrears இருந்துச்சு நான் செ செவன்த் செமஸ்டர் படிக்கும்போது.
Okay. Ah. Okay.
அதில் ஃபஸ்ட் செமஸ்டர்லேருந்தே சில அரியர்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எவ்வளோ எழுதி பார்த்தும் கிளியர் பண்ணவே முடியலை என்னால்.
இது
ஏன் இவ்வளோ? ஏன்னா அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் நான் சொன்னால் இப்போ பார்க்குற பசங்களாம் சிரிப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் தான் நான் அரியர் போட்டிருந்தேன்.
ஓகே. ரொம்ப சிம்பிள் சப்ஜெக்ட்.
ரொம்ப சிம்பிள் சப்ஜெக்ட்டு, படிக்காததெல்லாம் பாஸ் ஆகிட்டா நான் எழுது எத்தனை மூணு செமஸ்டர் எழுதுறேன், பாஸ் ஆகவே இல்லை. இது என்ன கடவுளே, எவ்வளோ எழுதுனாலும் பாஸ் ஆகலை. எங்கள் அண்ணன் அதே இந்த இந்த சப்ஜெக்டாடா நீ அரியர் போட்ட அப்படின்னு கேட்பான். அப்போது நான் ரெண்டு மூணு தடவைலாம் எழுதும்போது எனக்கு ரொம்ப வேதனை. ஆனால் அதெல்லாம் பெருசு அந்த டைம் தெரியல.
ஆ.
ஆனால் ஆண்டவர் அறிஞ்ச பிறகு ஆண்டவர் ஆண்டவரே இந்த செமஸ்டரில் நான் எழுதணும் ஆண்டவரே.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் அந்த செமஸ்டரில் நான் எயிட் அரியர்ஸ் ப்ளஸ் எனக்கு சிக்ஸ் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
அப்போது இவ்வளோ சப்ஜெக்ட் எழுதணும். அப்போ நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அம்மா நான் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்பேன், படிச்சுட்டு போவேன்.
ஆ.
எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் எப்படி படிப்பேன்ட்டு. ஸோ அதனால் அன்னைக்கு வந்து ஆனால் அந்த செமஸ்டர் நான் ரொம்ப ஒழுங்காக படிக்கலை, ஜஸ்ட் பார்த்துட்டு.
Okay. Okay.
ஏன்னா என்னால் முடியலை. Eight sem eight arrears plus six subjects current subject.
Six subjects.
அப்போது நான் ப்ரேயர் பண்ணிட்டேன், ஆண்டவரே உங்கள் சித்தம், நீங்கள் எனக்கு வெட்கப்படுத்த மாட்டீங்கப்பான்னு சொல்லிட்டு நான் எழுதிட்டேன்.
Okay. ம்.
எல்லா எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன். ரிசல்ட் வருது. என் ஃப்ரெண்ட், நான் ரிசல்ட் பார்க்கல, ஏன்னா பார்த்து இன்னும் ரெண்டு அரியர் விழுந்துடக்கூடாதுன்ட்டு நான் பார்க்கல.
ஓகே.
என் ஃப்ரெண்ட் எனக்கு ஃபோன் அடித்தான். ஃபோன் அடிச்சுட்டு அவன் என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்ன, டே கல்லா அப்படின்னா, கள்ளான்னு சொல்லிட்டு என்ன என்ன மக்களே அப்படின்னு பேசுவோம்.
ஆ.
என்ன மக்களே அப்படின்னா, நீ எல்லாம் ஜெபிச்சே பாஸ் ஆயிருவியே அப்படின்னா. என்னன்ட்டா நீ எல்லா சப்ஜெக்ட்டும் கிளியர் பண்ணிட்ட அப்படின்னா.
ஒரே டைம்ல
நான் நம்பவே இல்லை. டேய் நீ சும்மா விளையாடாத, ஒழுங்கா எனக்கு நம்புறான்னு பாரு, திரும்ப பார்த்து சொல்லுன்னு. இல்லைடா உண்மையிலே நீ எல்லா சப்ஜெக்ட்டும் கிளியர் பண்ணிட்டேனா. நான் எனக்கு வந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை.
ஷாக்.
அப்போ தான் ஏன் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் உள்ள அரியர் இன்னும் கிளியர் ஆகலைங்கிறது அப்போ தான் புரியும்.
இப்பதான் தெரியுது.
ஆண்டவர் வந்து சில இதை பிடிச்சி வைப்பார், எப்போ உள்ள வாரமோ அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவார்.
ஆ அப்பதான்.
ஆண்டவர் ரொம்ப நல்லவர். அப்போது அந்த அந்த கிளியர் பண்ண அந்த செமஸ்டரில் தான் எனக்கு ஒரு இன்டர்வியூ. அப்போ அந்த கேம்பஸ் இன்டர்வியூ வருது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ.
ஓகே.
ஸோ அதில் வந்து எல்லா ஆல் கிளியர்ஸ் ஆனவங்க அட்டன் பண்ணலான்னாங்க.
ஓகே.
அப்போ ஆண்டவர் வந்து ஒரு வாய்ப்பு தராங்களே, ஸோ இதுதான் நமக்கு வந்து வேயாக இருக்கும் அப்படின்ட்டு இன்டர்வியூக்கு ரெண்டு நாள் முன்னாடி நான் எங்கள் அப்பா அம்மா கேரளா போகிறேன்.
ஆண்டவர் கொடுக்குற. ஓகே.
எங்கள் அப்பாவுடைய ஊர் கேரளா.
ஓகே.
ஸோ அங்கே ஒருத்தங்களை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். போகும்போது போகிறதுக்கு முந்தின நாள் ஆண்டவர் எனக்குள்ளே ஒரு பாரத்தை வச்சாங்க, ஒரு வசனத்தை வச்சாங்க.
ம்.
நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன்ட்டு.
ஓகே.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பது மூன்று மூன்றாவது வசனம்.
ஓகே.
அந்த வசனம் திரும்ப திரும்ப பேசுது. அப்போது எனக்குள்ள ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஊழிய பாரம் வருது.
ஓகே.
ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்குன்னு ஏதோ செய்யணும், ஆண்டவருக்குன்னு ஏதோ செய்யணும் அப்படின்ட்டு பயங்கரமான பாரம்.
ஆ. ஓகே.
அப்போது நான் அன்னைக்கு ராத்திரி ஆண்டவர் ஜெபிச்சுட்டு இருக்கிறேன். ஆண்டவர் கிளியராக அழைச்சிட்டாங்க, அந்த வசனத்தை வச்சு அழைச்சி நான் ஒன்னில் மகிமைப்படுவேன் அப்படின்ட்டு.
ஓகே.
அப்போ புரிஞ்சுக்கிட்டேன் ஊழியம் தான் அப்படின்ட்டு.
<laughs>
ஆனாலும் எனக்கு என்னுடைய ஆசை என்னென்னா, அப்படி எனக்கு வந்து நான் வேலை இல்லாமல் ஊழியத்துக்கு வரக்கூடாது.
Campus interview. ஓகே. ம்.
ஏன்னா ஒருத்தங்க பார்த்து வேலை கிடைக்கல அதனால ஊழியத்துக்கு வந்தான் சொல்லக்கூடாது.
அதனால ஊழியம் ஓகே.
நான் ஒரு ஆஃபர் லெட்டரோட நான் வந்து ஊழியத்துக்கு வரணும் ஆண்டவரே அப்படின்னு தான் நான் என்னுடைய ஜெபம் இருந்துச்சு. நான் அப்போ எங்கள் அப்பா கிட்ட காரில் போகும்போது சொல்கிறேன், அப்பா இப்படி என்ன ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கிறாங்க, அதனால நான் ஊழியத்துக்கு வரேன் அப்படின்னு.
ஓகே. ம். ம். ஓகே.
நான் அப்பா உடனே சொன்னேன்.
ம்.
அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம்.
ஓகே.
எங்கள் அப்பாவுக்கு வந்து அஞ்சு பேருமே ஊழியம் செய் நாங்கள் அஞ்சு பேர், நான் கடைசி, அஞ்சு பேருமே ஊழியம் செய்யணும்னு ஆசை.
ஓகே.
ஆனால் யார்ட்டையுமே நீ கண்டிப்பாக ஊழியம் பண்ணணும்னு சொன்னதே கிடையாது.
ஓகே.
ஆண்டவர் அழைச்சாங்கன்னா நீங்கள் வாங்க, ஆனால் எங்கே இருந்தாலுமே நீங்கள் ஊழியத்துக்குன்னு ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு தான்.
ஆமா.
ஸோ ஆண்டவர் இப்போ என்ன ஊழியத்துக்கு அழைச்சாங்கன்னா அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம்.
சூப்பர்.
அப்போ அப்பாட்ட சொன்னேன், அப்போ நாளை கழிச்சு எனக்கு இன்டர்வியூ இருக்குது, நான் போகிறேன்.
ம்.
அதில் கிட்டத்தட்ட அறுபது பேருக்கு மேலே அட்டன் பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் இங்கிலீஷ் தெரியாத ஒருத்தன் நான் தான், மற்ற எல்லாருமே நல்லா ஓரளவு இங்கிலீஷ் பேசுவாங்கப்பா. எனக்கு ஏன்னா நான் ஒழுங்காக படிக்காததுனால எனக்கு இங்கிலீஷே வராது.
ஓகே. ம்.
நான் அதுவும் பெங்களூர்லேருந்து வராங்கப்பா, எனக்கு எப்படி அட்டன் பண்ண போகிறது, ஆனால் எனக்கு வேலை கிடைக்கணும், நான் அந்த லெட்டரோடு நான் ஊழியத்துக்கு வருவேன் அப்படின்ட்டு.
ம். ஊழியத்துக்கு வரணும்.
அப்பா சொன்னாங்க, நீ போ, தைரியமாக போ, உனக்கு கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
அங்கே போ ஃபஸ்ட்டு போனோடனே சொன்னாங்க, அறுபது பேரில் நாங்கள் அஞ்சு பேர் தான் செலக்ட் பண்ண போகிறோன்ட்டாங்க.
<laughs>
அப்போவே எனக்கு பயங்கர கேள்விக்குறி, நாலு ரவுண்ட்ஸ் அப்படின்னாங்க.
ஓகே.
நான் அப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஒன்றுமே நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணல, ஏன்னா ஒழுங்காக படிக்கல, செவன்த் செமஸ்டரும் ஒழுங்காக படிக்கல, எதுவுமே இப்போ எனக்கு தெரியாது, சி தெரியாது, சி ப்ளஸ் ப்ளஸ் தெரியாது, இங்கிலீஷில் இஸ்வாஸ் ஒன்றுமே தெரியாது.
ஓகே.
ஸோ என்னுடைய ஜெபம், ஆண்டவரே நீங்கள் வெட்கப்படுத்த மாட்டீங்க.
ஓகே.
ஸோ மூணு ரவுண்டு முடிஞ்சு மூணு ரவுண்ட்லேயுமே அவங்க சொல்கிற கடைசி பேர் davidsamjoysonவாங்க.
எனக்கு பயங்கர ஷாக். மூணு ரவுண்ட்லேயே கொஞ்சம் ஆட்கள் குறைஞ்சிட்டே வரும். அந்த ஒவ்வொரு இதுலேயும் கடைசி நேம் செலக்ட் பண்ணுற நேம் வந்து davidsamjoyson.
கடைசி நேம் அனௌன்ஸ். Okay.
அப்போ பயங்கர போல்டாச்சு. கடைசி இன்டர்வியூ ஹெச்ஆர் இன்டர்வியூ வருது. ஹெச்ஆர் இன்டர்வியூவில் பத்து பேர், அதில் ஆல்ரெடி ரெண்டு பேர் ஸ்பாட் செலக்ட். அப்போ மீதி இருக்கிறதுல மூணு பேரை தான் செலக்ட் பண்ணணும்.
ஓ!
இதில் எப்படி என்ன செலக்ட் பண்ண போகிறாங்க? சரி, அதுவும் ஹெச்ஆர் இன்டர்வியூ நான் கடைசி நேம்னால எனக்கு முன்னாடி மற்ற ஒம்பது பேரும் போகிறாங்க. போகிறவங்கள்ட்டெல்லாம் பயங்கர டஃப்பாக கொஸ்டின் கேட்குறாங்க. ஹெச்ஆர் இங்கிலீஷில் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. நான் கேட்டு வந்த உடனே எல்லார்ட்டையும் கேட்குறேன், அவங்கெல்லாம் பயங்கர டஃப்புனாங்க.
அவங்க அட்டெண்ட் பண்ணிட்டு வந்திருந்தாரு.
ஆ வந்தவங்கள்ட்ட கேட்குற பயங்கர டஃப்பு, அதுவும் சி சி ப்ளஸ் ப்ளஸ்லாம் கேட்குறாங்க.
சரி.
நான் ஜெபிச்சுட்டு போனேன், ஆண்டவரே என்கிட்ட தமிழில் கேட்கணும் ஆண்டவரே அவங்க அப்படின்ட்டு.
ம்.
போய் உட்கார்ந்த உடனே என்கிட்ட தமிழில் பேச தொடங்கினாங்க.
Oh my God.
தமிழில் பேச தொடங்க உன் நேம் என்ன அப்படின்னு கேட்டால் நான் நேம் சொன்னேன். உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, உங்கள் அண்ணன் என்ன பண்ணுறாங்க எல்லாம் கேட்டோம். தமிழில் கேட்குறாங்க. கேட்கும்போது எனக்கு அடுத்த கேள்வி என்னென்னா, ஒருவேளை நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்களோ, அதனால தான் தமிழில் கேட்குறாங்களோ அப்படின்ட்டு.
<laughs>
பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு ஃபெய்த் தந்திருந்தாங்க.
Okay.
நான் தைரியமாக சொன்னேன், நான் ஓகே உனக்கு பெங்களூரில் வேலை போட்டால் வருவீங்களான்னு கேட்டேன்.
ம்.
எஸ் வருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஓகே வெளியில் வந்துட்டேன். அந்த பத்து பேரில் மூணு பேர் செலக்ட் பண்ணாங்க. அந்த மூணாவது ஆள் davidsamjoyson நாங்க. நான் ஆஃபர் லெட்ரு வாங்கிட்டு வீட்டில் வந்து எங்கள் அண்ணன்ட்ட காட்டுறேன், என் ஜான்சன் அண்ணன்ட்ட தான் காட்டுறேன்.
ஆச்சரியம்.
அண்ணன் வேலை கிடச்சிட்டுன்னு அண்ணன் பார்த்துட்டு டேய் போய் சொல்லாத அப்படின்னா அப்படி ஆஃபர் லெட்ரு வச்சுட்டு ஆண்டு வந்து ஊழியத்துக்குள்ளே என்றாங்க.
<laughs> ஓகே. ஊழியத்துக்குள்ள.
ஸோ அந்த இடத்துல ஏன்னா அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் முடியும் போது எங்கள் வாத்தியார் வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீ என்னது இங்கிலீஷில் எழுதியிருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. First round writing, So இங்கிலீஷில் ஏதோ எழுத எஸ்ஏ மாதிரி எழுத சொன்னாங்க.
okay.
எனக்கு தெரியாது ரொம்ப, நான் தெரிஞ்சது போல் எழுதினேன்.
ஓகே. ஓகே.
அப்போ என்னது இங்கிலீஷில் எழுதியிருக்கிற, இவ்வளோ மோசமாக எழுதியிருக்கிறியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போனாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் எத்தனையோ படி நல்லா இங்கிலீஷ் பேசுகிறவங்களா இருந்தாங்க. அந்த இடத்துல ஆண்டவர் வந்து என் தலையை நிமிர பண்ணி நடத்தினார் அப்படின்னு நிறைய சொல்லலாம்.
ஆமென். கண்டிப்பா. <laughs>